திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 66வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 16வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. குல்லை மாலதி கொன்றை காயாமலர் குருந்து முல்லை சாடியே ஆனிரை முழுவதும் அழைத்து மெல்ல மற்றவை நீந்தலும் கரை கண் விட்டு உள்ளதால் தொல்லை மாநதி ஆண்வழி தோன்றிய தொடர்பால். குல்லை மாலதி கொன்றை காயாமலர் குருந்து முல்லை சாடியே. வச்சி மல்லிகை கொன்றை காயா குருந்து முல்லை என்று சொல்லக்கூடிய இம்மரங்களுடைய அனைத்தையும் சிதைத்து எடுத்துக்கொண்டு ஆனிரை முழுவதும் அழைத்து அவ்வாறு அங்கே பசு கூட்டங்களை எல்லாம் தன்னுடைய வெள்ளத்தால் அடித்து கொண்டு வருகிறது இந்த பாலாறு. மெல்ல மற்றவை நீந்தலும், பிறகு அந்த பசுக்கள் எல்லாம் மெதுவாக நீந்தத் தொடங்கியதும் கரைக்கண் விட்டுள்ளதால் அதை அந்த பசுக்களை கரையிலே கொண்டு போய் மெதுவாக சேர்க்கிறது. ஏனென்று சொன்னால் தொல்லை மாநதி ஆண்வழி தோன்றிய தொடர்பால், முன்பு காமதேனு என்கின்ற பசுவினிடத்திலே இருந்து தோன்றியதன் காரணமாக அந்த பசுக்களை கரையிலே சென்று கருணையோடு சேர்க்கின்றது இந்த பாலாறு என்று அந்த ஆற்றினுடைய சிறப்பை எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.